I B C Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளும் மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையுமே சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளும் குறிப்பாக இந்து சமுத்திர பிராந்தியம் எதிர்கொள்ளக்கூடிய இந்த போர் பதற்றமான சூழல் தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கிறோம். கடந்த காலங்களில் இந்த விவகாரங்கள் பற்றி பேசுகின்ற போது போர் ஏற்படலாம், தாக்குதல் ஏற்படலாம் என்று சொல்லிக் கொண்டிருந்த காலப்பகுதி மாறி இப்போது தாக்குதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சமகால பகுதியிலே நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக india மற்றும் பாகிஸ்தான் ஆகிய இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய போர் பதற்றம் என்பது அதிகரித்திருக்கிறது. உக்கிரமான ஒரு நிலையில் சம்பவங்கள் நிகழ்ந்தேறிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஆஹ் நேற்றைய நாள் அதிகாலை பகுதியிலே ஆஹ் பாகிஸ்தானுடைய ஒன்பது தீவிரவாத தளங்களின் மீது குறிவைத்து இந்தியாவினுடைய விமானப்படை தாக்குதலை நிகழ்த்தி இருப்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். கடந்த காலங்களில் நான் சொல்லியிருந்தேன், இப்படியான ஒரு தாக்குதல் இடம்பெறுமாக இருந்தால் இந்தியாவினுடைய விமானப்படை முதலில் அதற்கான தாக்குதல் உத்திகளை மேற்கொள்ளும் என்று சொல்லி அதன்படியாக இந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை எல்லாம் நீங்கள் ஊடகங்கள் வாயிலாக அறிந்திருப்பீர்கள். அப்படி இருக்கிற போது இந்த தாக்குதல்களுக்கு எதிர்வினையாற்றக்கூடிய வகையிலே பாகிஸ்தானுடைய இராணுவமும் தங்களுடைய செயற்பாடுகளை மேற்கொள்வதாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் பாகிஸ்தானுடைய தாக்குதல் நடவடிக்கைகள் என்பது இந்திய இராணுவத்தை நோக்கி இல்லை, அது இந்தியாவிலே இருக்கக்கூடிய மக்களை நோக்கி இருக்கிறது என்ற மாதிரியான கருத்துக்கள் இப்போது பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. காரணம், தொடர்ச்சியாக பொதுமக்களுடைய குடியிருப்புகளின் மீது ஆட்லரி தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் கூட காலை வேளையிலே குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அண்மித்திருக்கக்கூடிய இந்த போர் பதற்றமான சூழ்நிலை காரணமாக மிகப்பெரிய ஆபத்துக்களை மக்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்தியாவினுடைய தாக்குதல்களை எப்படி பாகிஸ்தான் இனிவரக்கூடிய காலப்பகுதியில் எதிர்கொள்ளப் போகிறது என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கக்கூடிய காலப்பகுதியிலே மீண்டும் இந்தியாவிலே மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பிரதேசங்கள், குறிப்பாக இந்த காஷ்மீரிலே மக்கள் வாழக்கூடிய பகுதிகளை நோக்கி பாகிஸ்தானுடைய ஆட்லரி தாக்குதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஜம்மு காஷ்மீரினுடைய புஞ்சி மற்றும் ராஜா பகுதிகளிலே இந்த தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஆட்லரி மூலமான தாக்குதல்களை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். இதுவரை சுமார் பதினைந்து பேர் பலியாக்கி இருப்பதாகவும் அதே நேரத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது இந்திய இராணுவத்தின் மீது நிகழ்த்தப்பட வேண்டிய பதிலடி தாக்குதலை பொதுமக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் பாகிஸ்தான் மேற்கொண்டு கொண்டிருக்கிறது என்பது பாகிஸ்தானுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை எடுத்து காட்டுவதாக பலர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு விமர்சனத்துக்குரிய ஒரு விடயமாகவும் மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு நாட்டினுடைய இராணுவம் தாக்கமாக இருந்தால் எதிர் தாக்குதலை இராணுவத்தின் மீது தான் தாக்க வேண்டுமே தவிர அங்கிருக்கக்கூடிய பொதுமக்களின் மீது அல்ல. அதாவது இராணுவ நிலைகள் இல்லாத பொதுமக்களினுடைய குடியிருப்புகளின் மீது தாக்குதல்களை நடத்துவது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம் என்ற ஒரு விடயம் இருக்கிறது இல்லையா? இது தொடர்பாக நாங்கள் இன்றைய நாளிலும் பேசிக்கொள்ளலாம். நிறைய விடயங்கள் இருக்கிறது. குறிப்பாக இந்தியாவை பொறுத்தவரை இப்போது மக்களுக்கு அவசர கால நிலைமை ஒன்று ஏற்பட்டால் அதில் எப்படியாக தப்பிக்க வேண்டும் என்பது தொடர்பான பயிற்சிகளை மிக முக்கியமான நகரங்களிலே மேற்கொண்டு கொண்டிருக்கிறது இந்திய பாதுகாப்பு தரப்பு. அத்தோடு காசி விஸ்வநாதர் ஆலயம் அயோத்தி ராமர் ஆலயம் போன்றவற்றினுடைய பாதுகாப்பும் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் சொல்லிக் கொள்ளலாம். அதே போல இந்தியாவினுடைய இருநூறு மாவட்டங்களுக்கு, எண்ணூறு மாவட்டங்கள் இருக்கிற போதும் இருநூறு மாவட்டங்களுக்கு இந்த பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய விடயத்தையும் நான் உங்களோடு இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். அதே நேரம் வட இந்தியாவை பொறுத்தவரை இருபத்தி ஏழு விமான நிலையங்கள் மூடப்பட்டிருக்கிறது. சுமார் நானூறு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லிக் கொள்ளலாம். மறுபுறமாக பாகிஸ்தானுடைய நிலைமையும் அப்படித்தான் இருக்கிறது. விமான ஓடுதளங்கள், அதாவது பாகிஸ்தானுடைய விமான வான்பரப்புகளை உலக நாடுகள் பயன்படுத்துவதை தவிர்த்து வருகிறார்கள். நேற்றைய நாளில் அது மூடப்பட்டிருந்தது, மீண்டும் திறக்கப்பட்டது. இன்றைய நாளில் ஒரு சில விமானங்கள் மாத்திரமே அந்த பாதையில் பயணித்திருப்பதாக சொல்லப்படுகிறது என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக் கொள்ளலாம். நிச்சயமாக இன்னும் ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது, அடுத்து என்ன நிகழப்போகிறது? இந்த கேள்விக்கான பதில் என்பது இரண்டு நாடுகளையும் சார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு தான் தெரியும். எங்களுடைய ஊகங்களை தாண்டி இந்த விவகாரத்திலே பாகிஸ்தான் எப்படியான நகர்வுகளை மேற்கொள்ளப் போகிறது, அமெரிக்கா எப்படியான நகர்வுகளை மேற்கொள்ளப் போகிறது என்பது அந்த இரண்டு நாடுகளுக்கும் தெரிந்திருக்கக்கூடிய விடயம். நான் சில விடயங்களை கூறியாக வேண்டும். குறிப்பாக இந்த ஏவுகணை தாக்குதலை இந்தியா ஒன்பது இடங்களை குறிவைத்து மேற்கொண்டிருந்தது. குறிப்பாக பயங்கரவாதிகள் தங்கியிருக்கக்கூடிய இடங்களை நோக்கி அப்படி தாக்குதல் நிகழ்த்தி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அதற்கு எதிர் தாக்குதலாக பாகிஸ்தான் சொல்லியிருக்கிறது, இந்தியாவினுடைய பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ரபேல் ரக விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது, மூன்று விமானங்களை நாங்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த விவகாரத்தை இன்றைய நாளிலே பாகிஸ்தானுடைய பிரதமர் தங்களுடைய பாராளுமன்றத்தில் கூட சொல்லியிருக்கிறார், எண்பது போர் விமானங்கள் இந்த தாக்குதலிலே பங்கேற்றிருந்தது, அதிலே ஐந்து விமானங்களை நாங்கள் தாக்கி இருக்கிறோம், குறிப்பாக ஐந்து ஜெட் விமானங்கள் தாக்கப்பட்டிருக்கிறது, மூன்று ரபேல் ரக விமானங்களை தாக்கி இருக்கிறோம் என்று சொல்லி. ஆனால் இந்தியா இந்த விவகாரத்தை இதுவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, ரபேல் ரக விமானங்கள் தாக்கி அளிக்கப்பட்டிருக்கிறது என்பதனை. அதே நேரத்தில் இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கவாஜா ஆசிப் உள்நாட்டு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கி இருக்கக்கூடிய செய்தியிலே சொல்லியிருக்கிறார், ஐந்து விமானங்களை ரபேல் ரக விமானங்களை நாங்கள் தாக்கி இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு அந்த ஊடகவியலாளர் கேட்கக்கூடிய கேள்வி, அதற்கான ஆதாரம் என்ன என்று கேட்கிற போது சிறுபிள்ளைத்தனமான ஒரு பதிலை சொல்லுகிறார், சமூக ஊடகங்களிலே வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய காணொலிகளை காணவில்லையா என்று சொல்லி. இந்த சமூக ஊடக காணொலிகளை அடிப்படையாக வைத்து ஒரு விடயத்தை கூறிவிட முடியுமா என்ற ஒரு கேள்வியும் இருந்து கொண்டிருக்கிறது. அதுவும் நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் இந்த விவகாரத்தில் இப்படியான ஒரு பதிலை சொல்லியிருப்பது ஒரு சிறுபிள்ளைத்தனமான விடயமாக கருத்துக்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். அதே நேரம் இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக இந்தியா பாகிஸ்தானுக்காக காத்து கொண்டிருக்க போவதில்லை, பாகிஸ்தானுடைய முடிவுகளுக்காக காத்து கொண்டிருப்பதில்லை. இந்தியா தன்னுடைய தாக்குதல் திட்டங்களை தொடர்ச்சியாக வகுத்துக் கொண்டிருக்கிறது. அதனுடைய தாக்குதல்கள் மிக வீரியமான முறையிலே முன்னெடுக்கப்படுவதற்கான சாத்தியங்களும் இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லிக் கொள்ளலாம். அதே நேரம் இந்த ஒளிப்பதிவு செய்யப்படுகின்ற நேரம் வரையாக இறுதியாக கிடைத்திருக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில் பார்க்கிற போது இந்தியாவினுடைய ஒன்பது ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் குறிப்பாக லாகூரில் இருக்கக்கூடிய இராணுவ நிலைக்கு மிக அண்மையில் தாக்குதலை நிகழ்த்துவதற்கு அது வந்திருந்த போதும் அந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்திலே பன்னிரண்டு ட்ரோன்களை நாங்கள் வீழ்த்தி இருக்கிறோம் என்று சொல்லி பாகிஸ்தானுடைய இராணுவ தரப்பு உரிமை கோரியிருந்தது. அதன் பின்பதாக அகமது சரீப் சௌதமி கூறியிருக்கக்கூடிய விடயம் ஒன்பது ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் என்ற விடயம். இது தொடர்பாக india இதுவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் பாகிஸ்தானுடைய தரப்பு இந்த விவகாரத்தை தாங்கள் செய்திருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ளலாம். அதே நேரம் இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த இந்தியாவினுடைய தாக்குதலை இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இந்திய நாடாளுமன்ற தாக்குதலினுடைய மிக முக்கியமான சூத்திரதாரியாக இருக்கக்கூடிய ஜெம் மசூத் அசார் வந்து அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், அவருடைய உறவினர்கள் தாக்கப்பட்டிருப்பது, கொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயம் சொல்லப்படுகிறது. குறிப்பாக இவர் ஒரு சர்வதேச பயங்கரவாதியாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒருவருடைய வீட்டின் மீது, அவருடைய இலக்குகள் மீதுதான் இந்தியாவினுடைய பாதுகாப்பு விமானங்கள் தாக்குதலை நிகழ்த்தி இருக்கிறது. ஆனால் இந்த ஒன்பது நிலைகளை தாக்கி அளித்த பின்பதாக பாகிஸ்தானுடைய இராணுவம் எதிர்நிலை தாக்குதல்களாக ஆட்லரி தாக்குதல்களை மக்களுடைய குடியிருப்புகளின் மீது நிகழ்த்துவது எந்த அளவுக்கு பொருத்தமானது என்று தெரியவில்லை. அதே சம நேரத்திலே பாகிஸ்தானுடைய பிரதம மந்திரி நாடாளுமன்றத்திலே சொல்லியிருக்கிறார், நள்ளிரவு வேளையிலே நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த தாக்குதல் என்பது ஒரு முறையற்ற தாக்குதல், டர்ட்டி அட்டாக் என்ற பதத்தை அவர் அந்த விடயத்திலே பயன்படுத்தி இருக்கிறார். india மேற்கொண்டிருக்கக்கூடிய விடயம் என்று அவர் சொல்கின்றார். ஆக இந்த விவகாரங்கள் தொடர்பாக தொடர்ச்சியான அவதானிப்புகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டிய தேவை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் பஞ்சாபில் இருக்கக்கூடிய சகல வைத்தியசாலைகளுக்கும் அவசர நிலைமை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஊழியர்களுக்கான விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் தொடர்ச்சியாக இயங்குவதற்கான நகர்வுகளை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதை சொல்லிக் கொள்ளலாம். அதே நேரம் பாகிஸ்தானிலே இந்திய ட்ரோன்கள் நிகழ்த்தி இருக்கக்கூடிய தாக்குதலில் ஒரு இராணுவ அதிகாரி மற்றும் நான்கு பேர் காயமடைந்திருப்பதாக பாகிஸ்தானுடைய தரப்பு சொல்லியிருக்கிறது. அவர்கள் அந்த ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியிருப்பதான தகவல்களை சொல்லியிருக்கிறார்கள். அது எந்த அளவுக்கு உண்மையான விடயம் என்ற விடயம் தொடர்பாக india தன்னுடைய வாய் இதுவரை திறக்கவில்லை என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அதே நேரம் இன்னமொரு விடயத்தையும் சொல்லிக்கொள்ளலாம். பாகிஸ்தானுடைய ஜே எஃப் செவன்டீன் ரக இரண்டு விமானங்கள் ஒற்றை என்ஜினை கொண்டவை. இவை சீனா மற்றும் பாகிஸ்தானுடைய கூட்டு தயாரிப்பாக காணப்படுகிறது. இவை இந்தியாவினுடைய எல்லை பகுதிகளுக்கு வருகை தந்த நேரம் இவை சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அக்னூர் பகுதியிலும் அதே போல புல்வாமா பகுதியிலும் இவை சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது என்பதையும் சொல்லிக் கொள்ளலாம். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் பின்பதாக இந்த நகர்வுகள் மிக பயங்கரமான ஒரு யுத்தத்திற்கான எதிர்வினைவுகளை ஏற்படுத்துகிறது என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். அதே நேரம் ஈரான் இரண்டு நாடுகளினுடைய வெளியுறவுத்துறைகளையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஈரானினுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராச்சி தற்போது இந்தியாவிலே இருக்கக்கூடிய விடயத்தை சொல்லிக் கொள்ளலாம். பாகிஸ்தானுக்கான விஜயத்தை தொடர்ந்து இப்போது இந்தியாவினுடைய புதுடில்லிக்கு வருகை தந்திருக்கிறார். அவர் இன்று பிற்பகலில் வேளையிலே இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரை சந்திக்க இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயத்தையும் நான் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். அதே நேரம் காஷ்மீரை பொறுத்தவரை சகல விதமான நடமாட்டங்கள், விமான நிலையங்கள் மூடப்பட்டிருக்கிறது, சந்தைகள் மூடப்பட்டிருக்கிறது, மக்களுடைய நடமாட்டம் இல்லாமல் மிகவும் அமைதியான நிலையில் தற்போது வரை காணப்படுகிறது என்பதையும் சொல்லிக்கொள்ளக்கூடிய நேரம் பாகிஸ்தான் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறது, துருக்கிக்கு நன்றி சொல்லியிருக்கிறது. துருக்கி தன்னுடைய சகோதரன் என்று சொல்லி சொல்லியிருக்கக்கூடிய விடயம் பாகிஸ்தானுடைய பிரதம மந்திரி எக்ஸ் பக்கத்திலே துருக்கியினுடைய ஜனாதிபதியை மேற்கொள்ளிட்டு அந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். இந்தியாவுக்கு எதிரான தாக்குதல்களில் எதிர் நடவடிக்கைகளில் நீங்கள் எங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த ஆதரவுக்கு உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம், நீங்கள் என்னுடைய எங்களுடைய சகோதரி போன்றவர்கள் அப்படி என்று சொல்லி சொல்லியிருக்கக்கூடிய விடயத்தை சொல்லிக் கொள்ளலாம். அதை போல ஃபிளைட் ரேடர் இருபத்தி நான்கு என்ற கருவியினுடைய அவதானிப்பின் பிரகாரம் இந்த வான்பரப்பிலே விமானங்கள் ப தவிர்த்து வருகிறது பாகிஸ்தானுடைய வான்பரப்பு என்ற விடயத்தை நான் மேலே எனவே குறிப்பிட்டிருந்தேன். அதை மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். உலக நாடுகளுடைய விமானங்கள் இந்த வான்பரப்பிலே செல்வதற்கான தயக்க நிலையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ளலாம். அதே நேரம் இன்றைய நாளிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆட்லரி தாக்குதல், பொதுமக்கள் பதினைந்துக்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் அதற்கு பதிலடியை நிகழ்த்தி இருக்கிறது இந்திய ராணுவம். இதிலே பதிமூன்று பாகிஸ்தானிய ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது என்பதையும் சொல்லிக் கொள்ளலாம். அதே நேரம் சற்று முன்னதாக சவுதி அரேபியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் அடல் அல்ஜி பெயிர் இந்தியாவினுடைய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்திருக்கிறார் என்பதையும் சொல்லிக் கொள்ளலாம். மிக முக்கியமான நாடுகளாக இருக்கக்கூடிய ஜப்பான், நியூசிலாந்து, ஜெர்மனி, பிரித்தானியா, பிரான்ஸ் போன்ற நாடுகளினுடைய தூதுவர்களையும் ஜெய்சங்கர் சந்தித்து கருத்துக்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஆதரவு தளம் திரட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நிச்சயப்படுத்தப்பட்ட ஒரு போர் சூழலில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்து கொள்வது, மக்கள் தங்களுடைய பாதுகாப்பை தாங்களே உறுதி செய்து கொள்வதும் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. நிச்சயமாக இரண்டு பக்கங்களிலும் பொதுமக்கள் கொல்லப்படுவது தவிர்க்கப்பட வேண்டும். இராணுவங்களுக்கு இடையிலே போர் நிகழ்வது என்பது தவிர்க்க முடியாத ஒரு விடயமாக இருந்தாலும் அந்தந்த நாடுகளிலே பொதுமக்களினுடைய நிலைகளின் மீது தாக்குதல்களை நிகழ்த்துவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் பாகிஸ்தானுக்குரிய கண்டனங்களை தெரிவித்துக் கொள்ளலாம். பொதுமக்கள் வகை வசிக்கக்கூடிய பிரதேசங்களின் மீதான தாக்குதல்களை நிகழ்த்துவதை, குறிப்பாக குழந்தைகள், பெண்கள் போன்றவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இன்றைய தாக்குதலில், ஆட்லரி தாக்குதலிலே இது மிக வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விடயம் என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். அதேபோல இந்தியாவினுடைய வெளியுறவு செயலாளர் அஜித் தவால் சீனாவினுடைய வெளிவிவகார துறையினுடைய செயலாளர் போங்ஜியை சந்தித்திருக்கக்கூடிய விடயத்தையும் இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். தெளிவான ஒரு செய்தியை, அதாவது சீனா எப்போதுமே பாகிஸ்தானை தன்னுடைய சகோதரன் என்று சொல்லிக்கொள்ளும். ஆகவே அவர்களிடம் இந்த தெளிவான செய்தியை இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை சொல்லியிருக்கிறது என்பதனை நாங்கள் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி ஜெனரல் முனீர் சொல்லியிருக்கிறார், எந்த விதமான எதிர் நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம், இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் எங்களுடைய இராணுவம் தயாராக இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார். அதே நேரம் இந்த பாதுகாப்பு படைகள், ஆயுதம் தாங்கிய படைகள் பாகிஸ்தானுடைய தேசியத்தை பாதுகாப்பதற்கு எப்போதும் பின்னிற்க போவதில்லை என்ற விடயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார் என்பதனையும் சொல்லிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது என்றும் சொல்லிக் கொள்ளலாம். அதே நேரம் இன்னும் ஒரு விடயம், பாகிஸ்தானை பொறுத்தவரை பாகிஸ்தானுடைய உள்நாட்டு போர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது பலூச்சிஸ்தான் கிளர்ச்சியாளர்கள் தங்களுடைய தாக்குதல்களை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பன்னிரண்டு பாகிஸ்தானிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த தாக்குதலுக்கு பிஎல்ஏ என்று சொல்லக்கூடிய பலூச்சிஸ்தானுடைய கிளர்ச்சி அமைப்பு பொறுப்பேற்றிருக்கிறது என்பதனையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ளலாம். அதே நேரம் இன்னும் ஒரு விடயம் இஸ்ரேல் சொல்லியிருக்கிறது, இந்தியாவினுடைய சுய பாதுகாப்பு உரிமையினை இஸ்ரேல் மதிக்கிறது, அவர்களுடைய சுய பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு நாங்கள் எப்போதும் ஆதரவாக இருப்போம் என்று சொல்லி இந்தியாவுக்கான இஸ்ரேலினுடைய தூதுவர் ஒரு தொலைக்காட்சி சேவை ஒன்றுக்கு வழங்கி இருக்கக்கூடிய நேர்காணலிலே சொல்லியிருக்கிறார் என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். இப்படியாக நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விவகாரத்திலே இன்னும் சொல்லிக்கொள்ள விடமாக இருந்தால், கடந்த அதாவது நேற்றைய தினம் அதிகாலை வேளை india மேற்கொண்டிருக்கக்கூடிய தாக்குதலிலே இரண்டு பயங்கரவாத அமைப்புகளினுடைய தளங்கள் தாக்கப்பட்டிருக்கிறது. லக்சர் ஏ தெய்ஃபா மற்றும் ஜெய்சி முகமது போன்ற பயங்கரவாத அமைப்புகளுடைய தளங்கள் தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லிக் கொள்ளலாம். புதன்கிழமை அதிகாலை வேளையிலேயே இந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். குறிப்பாக இந்த ஜெய்சிஏ முகமது என்று சொல்லக்கூடிய அமைப்பு தொடர்பாக நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியுமாக இருந்தால், ஜெய்சிஏ முகமது பிரபலமான ஒரு முகமது ஆர்மி என்று சொல்லி அவர்கள் தங்களை அழைக்கிறார்கள். பாகிஸ்தானில் அமைந்திருக்கக்கூடிய மிக கடுமையான பயங்கரவாத அமைப்பாக இது காணப்படுகிறது. இது இந்தியாவால் நிர்வகிக்கப்படும் காஷ்மீரை பாகிஸ்தானுடன் இணைப்பதற்கான இலக்கை கொண்டிருக்கிறது. அதாவது இந்தியாவினுடைய பக்கம் இருக்கக்கூடிய காஷ்மீருடைய பகுதிகளை பாகிஸ்தானோடு இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை இவர்கள் முன்வைக்கிறார்கள். இந்த பயங்கரவாத அமைப்பு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலே அமெரிக்கா மற்றும் ஐக்கிய நாடுகளினுடைய பாதுகாப்பு கவுன்சிலின் பிரகாரம் பயங்கரவாத இயக்கங்களின் பட்டியலில் சேர்க்கப்பட்டது என்பதை சொல்லிக் கொள்ளலாம். இந்த இயக்கம் போசாவர் மற்றும் முரதாபாத் பகுதிகள் ஆகிய இடங்களிலே அமைந்து காணப்படுகிறது. இந்தியாவினுடைய தாக்குதலுக்குள்ளான இடங்களில் இந்த முரதாபாத் ஒன்றாக காணப்படுகிறது என்பதையும் இந்த நேரத்தில் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதே நேரம் அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய மசூத் அஸ்கர் இந்தியாவிலே சிறைச்சாலையில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலே நூற்றி ஐம்பத்தி ஐந்து பொதுமக்கள் மீட்கப்பட்ட இந்திய விமான கடத்தலிலே அவதானிக்கப்பட்டிருக்கக்கூடியவர். அஸ்கர் உசாமா பின் லாடன் மற்றும் தலிபான் உட்பட பல பயங்கரவாத அமைப்புகளின் ஆதரவோடு தன்னுடைய அமைப்பை உருவாக்கி இருக்கிறார் என்பதை சொல்லிக் கொள்ளலாம். அதே போல லஸ்கர் இ தைஃபா என்று சொல்லக்கூடிய அமைப்பு தொடர்பாக பார்க்கிற போது லஸ்கர் சுத்தமான ஆர்மி என்று சொல்லி ஒரு அர்த்தத்தை அவர்கள் தங்களுடைய மொழியில் வைத்திருக்கிறார்கள். பாகிஸ்தானில் அமைந்திருக்கக்கூடிய மற்றும் ஒரு மிக பயங்கரமான அமைப்பாக காணப்படுகிறது என்பதையும் சொல்லிக் கொள்ளலாம். இந்தியாவின் வசம் இருக்கக்கூடிய காஷ்மீரை பாகிஸ்தானோடு இணைக்க வேண்டும் என்ற இலக்கை இவர்கள் கொண்டிருக்கிறார்கள் என்பதை சொல்லிக் கொள்ளலாம். அல்கைடாவுடன் தொடர்புடைய ஒரு அமைப்பாக இது காணப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் பல பயங்கரவாத செயற்பாடுகளை மேற்கொண்டிருக்கிறது. அதிலும் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மும்பையில் நடந்த தாக்குதல் மிகவும் பரபரப்பானது. அந்த தாக்குதலில் நூற்று அறுபத்தி நான்கு பேர் இறந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த தாக்குதலோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்பதை சொல்லிக் கொள்ளலாம். லஸ்கரின் தலைவராக ஹபீஸ் சயீத் பாகிஸ்தானில் பல ஆண்டுகளாக வாழ்ந்தவர் மற்றும் பல முறை பாகிஸ்தான் சிறையில் இருந்திருக்கிறார் என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். இந்த நிலையில் பயங்கரவாத அமைப்புகளுக்கான தொடர்ச்சியான ஆதரவை பாகிஸ்தான் வழங்கிக் கொண்டிருக்கிறதா என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக india பயங்கரவாத அமைப்புகளினுடைய நிலைகளின் மீது தாக்குதலை நிகழ்த்தி இருக்கக்கூடிய சம நேரத்திலே எதிர் தாக்குதலை மக்களின் மீது பாகிஸ்தான் நிகழ்த்தி இருப்பது என்பது கண்டிக்கப்பட வேண்டிய விடயம் என்பதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக நாங்கள் இன்றைய அதிர்வினூடாக இந்த விவகாரங்கள் தொடர்பான தகவல்களை பார்த்திருக்கிறோம். நிறைய விடயங்கள் இருக்கிறது. இந்திய தரப்பு தங்களுடைய பக்கமாக இருக்கக்கூடிய இழப்புகளை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை பாகிஸ்தானுடைய பிரதமர் முன்வைத்திருக்கிறார். அதே நேரத்திலே இந்திய தரப்பு மௌனமாக இருக்கிறது. இது விடயமாக குறிப்பாக இந்த ட்ரபைல் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்ட விடயத்திலே india மறுப்பை தெரிவித்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அப்படியாக இந்த விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்படமாக இருந்திருந்தால் பாகிஸ்தான் உலகத்திலேயே முதல் முறையாக ட்ரபேல் ரக விமானங்களை சுட்டு வீழ்த்திய நாடாக பதிவாகி இருக்கும். அந்த வகையிலேயே இஸ்லாமிய ஆதரவாளர்களும் பாகிஸ்தானுடைய ஆதரவாளர்களும் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருந்தாலும் இந்தியாவின் இந்த விவகாரத்தில் உறுதிப்பட்ட கருத்துக்களை சொல்லவில்லை அல்லது இதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றே சொல்லிக் கொள்ளலாம். ஆக போர் என்பது உறுதிப்படுத்தப்படுவதாக காணப்படுகிறது. இந்தியாவிலே பதற்றமான சூழல் இருக்கிறதோ இல்லையோ, பாகிஸ்தானில் மிக பதற்றமான சூழல் இருக்கிறது. பாகிஸ்தானுடைய மக்கள் இந்த போர் வேண்டாம், எங்களுக்கு அமைதி வேண்டும் என்ற நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் பாகிஸ்தானுடைய இராணுவம் மற்றும் அரசினுடைய தொடர்ச்சியான கருத்துக்கள் என்பது இந்தியாவுக்கு எதிராக சீண்டலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது. என்னதான் இருந்தாலும் இரண்டு நாடுகளும் அணுபலம் கொண்ட நாடாக காணப்படுகிறது. ஆகவேதான் இந்த விவகாரத்திலே உற்றுநோக்கல்கள் இருந்து கொண்டிருக்கிறது. தப்பி தவறி இந்த நிலைகள் மீதான தாக்குதல்களில் அணுத்தளங்கள் மீதான தாக்குதல் இடம்பெற்றால் அது மிகப்பெரிய அழிவுகளை ஏற்படுத்தும் என்பது மாத்திரம் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் தொடர்ந்தும் இது தொடர்பான தரவுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறோம். நாளைய தினமும் மற்றும் ஒரு அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் அன்பான நேயர்களே.